இருக்கு இல்லையா, அங்கே இந்த நீச்ச வாசல் வரும்போது இந்த பிரச்சனைலாம் வரும். வழக்கு வழக்கு ஏன் வருது? முதல்ல விரயமாகும் பணம். பணம் வெளியே போனாலே அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை வந்துடும். அதான் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும். எல்லாமே வருவாய் நின்றுரும், வெளியில் போயிடும். எவ்வளோ வந்தாலும் பத்தாது, கடனில் போயிடும். கடன் அந்த லோன் இருந்துச்சுன்னா அந்த வீட்டை மீட்டவே முடியாது உங்களால். இது வந்துட்டு இந்த வாயு மூலம் பண்ணுற வேலை தான். அங்கே இருக்கிற குறையில தான் இந்த பிரச்சனைலாம் வர்றது. உங்களுக்கு பண்ணலாமே, கண்டிப்பாக பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த வாசல் தான் அது ஓப்பனாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை. அங்கே வந்துட்டு ஒரு படி போட்டுட்டிங்கன்னா அது ஒரு பிரச்சனை. இல்லை பள்ளத்தை தோண்டிட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு போரை போட்டிருப்பாங்க, இல்லை ஒரு ஆ ஒரு இல்லைனாக்கா ஏதாவது ஒன்று அங்கே ஒரு பள்ளத்தை தோண்டிட்டு இருப்பாங்க. மேற்கு பக்கம், வடக்கு பக்கம் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் மேற்கு பக்கம் வந்துட்டு, அதாவது தென் தெற்கும் மேற்கும் ஃபுல்லாகவே அந்த லென்த்துக்கு வந்துட்டு எந்த ஒரு பள்ளமும் வரக்கூடாது. இந்த பள்ளம் வந்துச்சுனாவே அங்கேயும் இந்த பிரச்சனை கொடுக்கும். இல்லை நீங்கள் வந்து அந்த இடத்துல நீச்ச வாசல் வச்சுருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். இது என்னன்றது அங்கே போய் பார்த்து நம்ம சரி செய்யலாம்.